இன்னைக்கு ஊருக்கெல்லாம் தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்கேனே, அதுக்கு காரணமே.
ஓகே, இன்றைக்கி காலைல இப்போ 6 மணிக்கு கிளம்புனா நாளைக்கு காலைல 6 மணிக்கு வந்துடுவேன். வெளியே வந்து பார்த்தா சரியான மழை. சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு? மழை எப்போ நிற்கிறதுன்னா எப்போ கிளம்புறது? செம்ம மழை, நல்லா மழை பெஞ்சின்னு இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும். 10 நிமிஷம் ஆகிடுச்சு, இன்னும் மழை விடுற மாதிரியே தெரில. நேற்று இந்த அவார்டு தான் எனக்கு கொடுத்தாங்க. அங்கே 2 டான்ஸ் பண்ணேன், இந்த அவார்டு கொடுத்தாங்க. மணி 6:15 ஆகிடுச்சு, மழை விட்ற மாதிரியே தெரில. ரெயின் கோட் போட்டுன்னு போக வேண்டியது தான். என்ன பண்ணுறது? மழை விடுற மாதிரியே இல்லை. இவ்வளோ தண்ணி பாருங்கள் ரோட்டில், செம்ம மழை. ரெயின் கோட் போட்டுன்னு போக வேண்டியது தான். ஏய், முழிச்சுன்னு தான் இருக்கியா? ஏன் காலை தூக்கி குதிரை மேலே போட்டிருக்க? காலை தூக்கி குதிரை மேலே போட்டிருக்க? இந்த வரேன் வரேன், ஊருக்கு போகிறது தெரியாது. தூங்கிட்டு இருப்பான், அப்படியே போயிடலாம் நினச்சி சொல்லாமல் கொள்ளாமல். ஏ குட் மார்னிங்.
Good morning.
சரி, நான் ஊருக்கு போகிறேன்னா ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் சேலம். எங்கே?
Salem.
Salem போயிட்டு வந்துட்டேன். குதிரை ரொம்ப பிடிக்கும் உனக்கு, அவ்வளோ கெட்டியாக பிடிச்சின்னு இருக்கேன். சரி, ஓகே. வணக்கம் சொன்னேன் எல்லாருக்கும்.
வணக்கம். நாளைக்கு
அப்பா அம்மா நல்லா இருக்கா?
அப்பா அம்மா நாளைக்கு.
சரி, அப்புறம் பேசுகிறேன், டைம் ஆகிடுச்சு. மழை பெய்யுது. நான் ஊருக்கு போயிட்டு நைட்டு இல்லை நாளைக்கு காலைல வந்துடுவேன்.
பாத்ரூம் கொள்ளு.
இன்றைக்கி ஒரு நாள் குளிக்க வேண்டாம், மழை பெய்யுது பயங்கரமாக. நேற்று நான் குளிப்பாட்டினேன் க்ளீனாக. நாளைக்கு காலைல வந்து நான் குளிப்பாட்டுறேன்.
நேற்று மழை வந்துட்டா.
மழை பெஞ்சுன்னு இருக்கு. ஓகேவா? நான் காலைல வந்தோன்னே குளிப்பாட்டிடுறேன், கோச்சிக்காத. க்ளீனாக குளிப்பாட்டிட்டேன். இது ரொம்ப டைம் ஆகிடுச்சு. இப்போ குளிப்பாட்ட ஆரம்பித்தேன்னா எனக்கு 2 மணி நேரம் ஆகும். அதுக்கோசரம் நாளைக்கு காலைல தான் குளிப்பாட்டணும். அண்ணி வந்து உடம்பு துவச்சி விட்ருவாங்க, மூஞ்சியெல்லாம் கழுவி மக்களெல்லாம் தந்துடுவாங்க. என்ன? ஆ, பாய் சொல்லு.
பாய்.
I want to
இவனை விட்டு அவ்வளோ தூரம் போகிறதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி தூங்கு சூரி. ஓகே கிளம்பிட்டேன். மழை விடுற மாதிரி இல்லை. ரெயின் கோட்டு போனேன். கொஞ்சம் கொஞ்சமாக லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் அங்கே போகிறது ரொம்ப லேட் ஆகிடும். கிளம்பிடுறேன். ஓகே, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். பார்க்கிங் வந்துட்டேன். வீட்டில் கிளம்பி இங்கே வர வரைக்கும் மழை பெஞ்சினே தான் இருந்துச்சு. E34 வண்டி நிற்க வச்சுருக்கேன். நான் மறந்தால் கூட இந்த வீடியோ பார்த்து நானே தெரிஞ்சுப்பேன். நிற்க வச்சிட்டேன். E34. இங்கே ரெண்டு பேரும் வண்டியை தேடி இருந்தாங்க, எங்கே வச்சேன்னு சொல்லிட்டு மறந்துட்டு. ஸோ நம்ம எங்கன்னா நின்றுனா இந்த மாதிரி எதனா ஒரு லேண்ட்மார்க்கு ஃபோட்டோ பிடிச்சி வச்ச வேண்டியது தான். செம்ம பெரிய பார்க்கிங். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வந்து கீழே இருக்கிறது வந்திருக்கேன். மறந்துடணும் பயமாக இருக்குது. எவ்வளோ பெருசு பாருங்கள், சரியான பெருசு. கோயம்பேடோட ரொம்ப பெருசு. சரி, நம்ம சேலம் பஸ்ஸை போய் பார்க்கலாம். எவ்வளோ எவ்வளோ வண்டி பாருங்கள். மறந்துட்டுனா அவ்வளோதான். ஒருத்தர் வண்டி ரெண்டு பேர் தேடி இருந்தாங்க காலையிலே, வண்டி எங்கே விட்டேன்னு தெரியாமல். எந்த பக்கம் வெளியே போகிறதுன்னு தெரில. சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கேன், ஒன்றுமே காணோம். எக்ஸின்னு போட்டிருக்க தவிர எப்பா பேக் வேறு பார்க்கணும். ஓகே, ஒரு வழியாக வந்துட்டேன். காலியாக இருக்குது. முதல்ல ஒன்றுக்கு போனோம். அங்கங்கே போட்டிருக்காங்க. பெருசாக இருக்குங்க. நடக்கிறதுல ஒன்று வந்துடும் போல இருக்கு. ஓகே, பாத்ரூம்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. க்ளீனாக இருக்குது, பக்காவாக இருக்குது. டீ சாப்பிடுங்க.
சரிங்க.
பத்துங்களா?
ஆ சரிங்க சார்.
பாவம் க்ளீனாக பண்ணி வச்சுருக்காரு. அப்பாடி, ரொம்ப பெருசுங்க. நான் தான் உள்ளே வர்றது ஃபஸ்ட் டைம் தான். அது கவர்மெண்ட் பஸ் இருக்குது. ஆனால் நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, கரெக்டாக வந்துட்டோம். சேலம் பஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். சொகுசு பேருந்துங்களும் இருக்குது. எடு போகிறதுன்னு தெரில. கள்ளக்குறிச்சி, ஜெயங்கொண்டா, புதுச்சேரி, சிதம்பரம், சேலம் பஸ் எடு போகணும். வாட்டர் பாட்டில் எடுத்து வச்சேன், மறந்துட்டேன். ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறது சேஃப்டி. ஓகே, சேலத்துக்கு தான் கூப்பிட்றாங்க. நம்மளை பார்த்தோன்னே சிரிச்சாங்க நம்மளுக்கு. ஓகே, சேலம் பஸ் ரெடியாக இருக்குது, கிளம்ப வேண்டியது தான். வரேன் தலைவரே, மட்டுங்களா? எடுத்துறீங்களா? Okay okay.
வீட்டில் வந்து கிளாம்பாக்கம் வர வரைக்கும் மழை பெஞ்சினே இருந்துச்சு. இப்போ தான் மழை கொஞ்சம் விட்டுருக்கு. அது கொஞ்சம் விடக்கூடாதான், பேக்கெல்லாம் தொப்பை கட்டையாக நனைஞ்சி ஃபுல்லாக ஈரம். ஓகே, டீ சாப்பிடல, ஏன்னா வயலில் நான் டீ சாப்பிடலான்னு சாப்பிடணும். ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டேன். ஓகே, பஸ் டிக்கெட் 325 ரூபா சேலத்துக்கு. ஓகே, மேல்மருவத்தூர் மழையெல்லாம் போயிட்டு பளிச்சுன்ட்டு வெயில் அடிக்குது. ஓம் சக்தி ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர். இப்போது எங்கே நிற்கிறேன்னா உளுந்தூர்பேட்டை. நம்ம மேல்மருவத்தூர் வரப்போ முழிச்சுன்னு இருந்தேன், தூங்கிட்டேன். செம்ம டயர்டு. நேற்று டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருந்தேன் ராஜா அண்ணாமலை மன்றத்தில். அது முடிச்சு நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து தூங்குறது. காலைல ஒரு 5 மணியெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். கரெக்டாக மேல்மருவத்தூரில் தூங்கினேன், உளுந்தூர்பேட்டையில் எழுந்திரிச்சிட்டேன். எல்லாம் டிஃபன் சாப்பிட போயிருக்காங்க. ஒரு டீ மட்டும் சாப்பிட்டு வந்துடுறோம் போயிட்டு. உளுந்தூர்பேட்டையில் ஒரு காஃபி சாப்பிடணும்னு இருந்தேன். மனோஜ் சாப்பிட்டியாப்பா? நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோஸ் பார்க்குறாரு. வந்தோடனே சிரிச்சார். உளுந்தூர்பேட்டையிலேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து நேராக சேலம் தான் நிற்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 1 ஹவரில் சேலம் வந்துடும். எந்த இடம் தெரில, இடம் நல்லா இருந்துச்சு. அம்மம்பாளையம் இது இந்த ஊருக்கு வந்துருக்கு. இன்னும் எவ்வளோ தொலைவு தெரில நம்மளுக்கு. இடம் சூப்பராக இருக்குது வர்றது. அனைத்து சேலம் மக்களுக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட சென்னை மாதிரி தான் இருக்குது, பரபரப்பாக தான் இருக்குது. சிட்டி உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். பிஸியாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட சென்னை மாதிரி தான், ஒரே பிஸி சிட்டி. ஆக்சுவலாக வந்து சேலம் மாம்பழத்துக்கு ஃபேமஸ்ன்னுவாங்க. இல்லை இல்லை, மேம்பாலத்துக்கு தான் ஃபேமஸ். எவ்வளோ பிரிட்ஜு பார்த்துட்டு வந்துட்டேன் நான். பாருங்க, இங்கே ஒரு பிரிட்ஜுன்னா அதுக்கு மேலே ஒரு பிரிட்ஜு. இப்போ லாஸ்ட் டைம் இங்கே வரப்போ ஒரு இங்கே தான் நாங்கள் தங்கணும். எங்கே இந்த இடத்துல தான், எங்கேன்னு ஞாபகம் வரல. பஸ் ஸ்டாண்டு கிட்டே வந்துட்டோம். ஓகே ஓகே, சேலம் பஸ் ஸ்டாண்டு உக்காந்துட்டேன். நம்மளை கூட்டின்னு போகிறதுக்கு எம்ஜிஆர் ரஹ்மான் வராரு. அவர் எந்த இடம் தெரியல, நம்மளுக்கு கூட்டின்னு போவார். ஏதோ ஒரு கோரிமேடு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அங்கே தான் ப்ரோக்ராம் இன்றைக்கி. அப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்ல முடியாது, என் பொண்ணு எனக்கு சேலத்தில் யாருமே இல்லை சொல்கிறோம், அப்பா நான் இருக்கேன்பா உங்கள் பொண்ணுப்பா சொல்லிட்டு யுவராணின்றவங்க எனக்கு இன்ஸ்டாகிராமில் வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிவிட்டு அந்த கோரிமேடுன்ற இடத்துக்கு போனேன் நான்.
அந்த யுவராணின்றவங்களுக்கு வந்து அப்பா இல்லை. என்னை பார்க்கறது அவங்க அப்பா மாதிரி இருக்கான். அதுவாசம் என்னை பார்த்தே ஆகணுன்றாங்க, பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, வந்துட்டு இருக்காங்க. அவங்க வாசம் வெயிட்டிங். இது முடிச்சுட்டு தான் கோரிமேடுன்ற இங்கே போனோம், ப்ரோக்ராம் போனோம். ஏன் யுவராணி வந்துட்டாங்க. இவங்க தான் அவங்க அம்மா. நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
நல்லா இருக்கேன்ப்பா.
ரொம்ப சந்தோஷம். இவங்க அப்பா பார்க்கறது என்ன மாதிரியே இருப்பாராம், அதெல்லாம் ரொம்ப பாசமாக பார்க்கணும் நாங்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. எனக்கு ஒரு ஷர்ட்டு, என் ஒய்ஃபுக்கு ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. என்ன பிடிக்குமா என் ஒய்ஃப் பிடிக்குமா?
ரெண்டு பேருமே பிடிக்கும்.
போய் நேற்று வாட்ஸ்அப்பில் அம்மா தான் பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ரைட், ஓகே. உங்கள் சாரி எடுத்து அப்படியே அம்மா கிட்ட காமிச்சிடுங்க.
இது அப்பாவோட ஷர்ட்டு, இது அம்மாக்கு சாரி.
ஆ, ரொம்ப ரொம்ப thanks. Okay.
வேணாம், thanks எல்லாமே.
ஐயோ மறந்து மறந்து போயிடுங்க. ஓகே ஓகே. ஒன்று வந்திருக்கு. பேர் என்ன சொன்ன? நிலாவா?
நிலா.
நிலா, நிலா இங்கே வா. அவங்களோட செல்லம் போல இருக்கு. அது ரொம்ப சைலண்டாக இருக்கு, இப்போதான் கற்றுது. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்கள பார்த்தது.
போன் பிடிக்காது. சரி.
Right, okay.